الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وأذل الشرك والمشركين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين ودمر أعداء الدين وانصرنا على القوم الكافرين وانصرنا على القوم الكافرين وانصرنا على القوم الكافرين. யா அல்லாஹ், அன்புள்ளவனே, இரக்கமுள்ள நாயனே, கிருபையுள்ளவனே, தூய்மையானவனே, பரிசுத்தமானவனே, உன்னின் பக்கமாக நாம் கைகள் ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே யா அல்லாஹ். எங்கள் அனைவர் அனைவர்களையும் நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். உன்னுடைய ரிலாவை, உன்னுடைய பொருத்தத்தை நூத்துக்கு நூறு எங்களுக்கு நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய ரிலாவை, பொருத்தத்தை விட்டு எங்களை யாரையும் தூரமாக்கி விடாதே யா அல்லாஹ். நாங்களும் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ். நீதான் எங்களை படைத்த ரப்பு யா அல்லாஹ். நீதான் எங்களை பரா பராமரி பராமரிக்கக்கூடிய ரப்பு யா அல்லாஹ். நீதான் எங்களை பாதுகாக்கக்கூடிய ரப்பு யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு நாயன் எங்களுக்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு நாயன் எங்களுக்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். ஃபலைஸ லனா ரப்புன் சிவாக ஃபயுர்ஜா வலைஸ லனா ரப்புன் சிவாக ஃபயுதுஆ. ஆதரவு வைக்கப்படுவதற்கு, அழைக்கப்படுவதற்கு உன்னை தவிர தகுதியான நாயன் யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னையே ஆதரவு வைக்கிறோம் யா அல்லாஹ். உன்னின் பக்கமே கைகள் ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். உனக்கு விருப்பமான நல்லடியார்களாக எங்களை கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் அதிகமான பாவங்களை செய்து விட்டோம் யா அல்லாஹ். அதிகமான தவறுகளை செய்து விட்டோம் யா அல்லாஹ். அதிகமான குற்றம் குறைகளை எல்லாம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். ரப்பே, நீ எங்களை மன்னித்துக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட பாவங்கள் அதிகமாகி விட்டது யா அல்லாஹ். பூமியிலிருந்து யா அல்லாஹ் நலவுகள் உன்னின் பக்கமாக யா அல்லாஹ் வருவதை விட தீமைகளும் பாவங்களும் உன்னின் பக்கமாக அதிகம் வரத் தொடங்கி விட்டது யா அல்லாஹ். இதனால தான் எங்களை நீ எங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். எங்கட கண்களால, எங்கட காதுகளால, நாவுகளால, உறுப்புகளால, செயல்பாடுகளால, எங்கட குடுக்கல் வாங்கல்களால எங்களை யா அல்லாஹ் எல்லா நிலைமைகளாலும் உனக்கு மாற்றம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு எவ்வளவு உபகாரங்களை செய்திருக்கிறாய் யா அல்லாஹ். நீ எங்களோடு எவ்வளவு அதிகம் அன்புள்ளவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களை நீ ரொம்ப கண்ணியமாக இந்த உலகத்துல வாழ வைத்தாய் யா அல்லாஹ். அழகான ஆரோக்கியத்தை நீ எங்களுக்கு தந்தாய் யா அல்லாஹ். அழகான பார்வையை, அழகான செவிய, அழகான நாவை, அழகான உறுப்புகளை எல்லாம் நீ எங்களுக்கு தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். எவ்வளோ நியமத்துகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு நிறைய உபகாரங்களை செய்திருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்களும் நன்றி கெட்ட அடியார்களாக ஆகிவிட்டோம் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களால நலவுகள் நடப்பதை விட பாவங்கள் அதிகமாகிவிட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட தொழுகைகளும் அது ஒரு பலகீனமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது யா அல்லாஹ். எங்களோட குர்ஆன் திலாவத்துகளும் எங்களோட ஜிக்ருகளும் எங்களோட இஸ்திக்ஃபார்களும் அது பலகீனமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது யா அல்லாஹ். அல்லாஹ், ஒரு நூறு வெளிச்சம் பிரகாசம் இல்லாத இபாதத்துகளாக ஆகிவிட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை மன்னித்துக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க ஹைரான காலத்தை விட்டு ரொம்ப தூரமான காலத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்க நபிய கண்ணால காணல யா அல்லாஹ். வஹி இறங்குறத கண்ணால பார்க்கல யா அல்லாஹ். அந்த சஹாபாக்களை கண்ணால பார்க்கல யா அல்லாஹ். அந்த தாபியங்களை தபோ தாபியங்களை கண்ணால பார்க்கல யா அல்லாஹ். ரொம்பவும் தூரமான காலத்துல நாம் இருக்கிறோம் யா அல்லாஹ். ஃபித்னாக்கள் நிறைந்த காலத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். சோதனைகள் நிறைந்த காலத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே, இந்த காலத்தில் இருந்து கொண்டும் உன்னை ஒரு அளவு நாங்கள் இபாதத்துகள் செய்கிறோம் யா அல்லாஹ். உன்னை ஓர் அளவு தொழுகிறோம் யா அல்லாஹ். உன்னை ஓர் அளவு திக்ர் இஸ்திக்ஃபார்கள் செய்கிறோம் யா அல்லாஹ். எங்களோட சின்ன இந்த வணக்கங்களை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். எங்களோட சின்ன இந்த இபாதத்துகளை கபூல் செய்துகோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்க செய்யற தவறுகளையும் தப்புகளையும் குற்றங்களையும் குறைகளையும் நீ மன்னித்து மறைத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உண்மையில நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், நாங்க பாவிகள் யா அல்லாஹ். நாங்க தவறுகள் செய்து விட்டோம் யா அல்லாஹ். உண்மையிலேயே பிழையாக நடந்து விட்டோம் யா அல்லாஹ். அதிகமான குற்றங்களை புரிந்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க எங்களை முஹாசபா செய்யும் பொழுது, எங்களை ஒரு மீள் பரிசீலனை செய்து பார்க்கும் பொழுது அதிகமான தவறுகள் எங்களால் நடந்திருக்கிறது யா அல்லாஹ். இந்த உம்மத்து சார்பாக உனக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், ஒவ்வொரு முஃமினான ஆணையும் பெண்ணையும் மன்னித்துக்கோ யா அல்லாஹ். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணையும் பெண்ணையும் மன்னித்துக்கோ யா அல்லாஹ். இஸ்லாத்துல வாழுகிறோம் யா அல்லாஹ், முஸ்லிமாக வாழுகிறோம் யா அல்லாஹ். தவறான பிழையான விடயங்களில் ஈடுபடுகிறோம் யா அல்லாஹ். உனக்கு வெறுப்பான கர்மங்களை எல்லாம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா முஸ்லிம்களையும் மன்னித்துக்கோ யா அல்லாஹ். எல்லா முஃமின்களையும் மன்னித்துக்கோ யா அல்லாஹ். நீ மன்னிக்காவிட்டால் நாங்க யாருக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பது யா அல்லாஹ்? தவறுகளை ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். குற்றங்களை ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நாங்க செய்த தவறின் காரணமாக நீ எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க செய்த பிழையினால் எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். சோதனையான ஒரு காலத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். யாருக்கிட்ட நாங்க ஒதுங்கோணும் என்று தெரியாம தடமாறுகிறோம் யா அல்லாஹ்.